السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாதும் சலாமும் ஈருலகத்தவர் எம்பெருமானார் முஹம்மதி முஸ்தபா அஹமதி முஜ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலையாக நிலைத்திருக்கட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் 12வது தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த 12வது நாள் தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொல்லும் பொழுது, இந்த 12வது நாள் தராவீகை நிறைவு செய்பவர் ஜாஅ யௌமல் கியாமத்தி வ வஜ்ஹுஹு கல் கமரி லைலத்தல் பத்ர், நாளை கியாமத்துடைய நாளையிலே 14ஆம் நாள் இரவு சந்திரனை போன்று அவருடைய முகம் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் நிலையிலே கியாமத் நாளன்று அந்த அடியார் வருவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நம்மை படைத்து நமக்கு தேவையான எல்லா விதமான நியமத்துகளையும் கொடுத்து, அந்த நியமத்துகளில் நாம் நம்முடைய அறிவை கொண்டு சிந்தித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை நமக்கு ஹலாலாக ஆக்கியிருக்கின்றானோ அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து, எதை நம்மை விட்டும் தடுத்து ஹராமாக ஆக்கியிருக்கின்றானோ அதை விட்டும் நாம் தவிர்த்து வாழ்வதுதான் உண்மையான மூமின், உண்மையான முஸ்லிம்களுடைய அடையாளமாக இருக்கிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் ரசூலும் எந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு காரியத்தையும் முடிவு செய்து விட்டார்களோ அந்த விஷயத்தில் அந்த காரியத்தில் மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ எந்த விதமான உரிமையும் கிடையாது. அல்லாஹும் ரசூலும் ஒரு விஷயத்துல முடிவு செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அதிலே மூமினான ஆண்களோ பெண்களோ அந்த விஷயத்திலே தலையிடுவதற்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே இவைகளெல்லாம் உங்களுக்கு ஹலாலானது, இவைகளெல்லாம் உங்களுக்கு ஹராமானது என்று மிகவும் தெளிவான முறையிலே அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், புகாரி ஷரீஃபிலே வரக்கூடிய ஹதீஸ், இன்னல் ஹலால பையினும், நிச்சயமாக ஹலால் ஆகிறது, அது பையினும், அது விளக்கப்பட்டிருக்கிறது, பரிபூர்ணமாக உங்களுக்கு அது விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னல் ஹராம பையினும், நிச்சயமாக மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டதெல்லாம் எது என்பதும் உங்களுக்கு அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வபைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத்துன், ஒரு விஷயம், ஒரு காரியம் அல்லது ஒரு பொருள் நமக்கு இது ஹலாலா அல்லது ஹராமா ரெண்டுக்கு மத்தியிலே இருக்கும் பொழுது இதற்கு உமூரு முஷ்தபிஹாத்துன், சந்தேகத்திற்குரியது என்பதாக சொல்வார்கள். அப்படி எது உங்களுக்கு சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறதோ அதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அது சில சமயங்களில் உங்களுக்கு அது ஹராமாகவும் இருக்கலாம், சில சமயங்களில் அது உங்களுக்கு ஹலாலாகவும் இருக்கலாம். அப்ப சந்தேகம் வந்துருச்சுன்னு சொன்னா அதை நீங்க விட்டுவிட வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஅலமுஹுன்ன கஸீரும் மினன் நாஸ், அதுல எது ஹலால் எது ஹராம் என்பதை அதிகமான மக்கள் அதை விளங்காமல் இருக்கிறார்கள். எனவே ஃபமனித்தகா அஷ்ஷுபஹாத், எதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்குதோ அந்த விஷயத்துல அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இது. அதே போல இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திருமிதியில ஒரு ஹதீஸ் வருது, தஅமா யுரீபக இலாமா யுரீபக, எது உங்களுக்கு ஹலாலுன்னு பர்ஃபெக்டா தெரியுதோ அதை நீங்க எடுத்துக்கங்க, எது உங்களுக்கு ஹராமுன்னு பர்ஃபெக்டா தெரியுதா அதை விட்டுருங்க. எது சரியோ அதை எடுத்துக்கிறணும், எது தவறோ அதை என்ன செஞ்சிடணும், விட்டுறணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் என்ன செய்ய ஹலாலாக இருக்கணுமா. கஸ்புல் ஹலாலி ஃபரீதத்தும், ஹலாலான முறையில சம்பாதிக்கிறதுக்கு பார்த்தீங்களா அது பர்லுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பஅதல் ஃபரீலா, ஒரு பர்லுக்கு பின்னால ஒரு பர்ல், எப்படி தொழுதுங்கிறது பர்லோ. ஜும்மாவுடைய நாள் இன்னைக்கு, ஜும்மாவுடைய நாள் அந்த ஜும்மாவுடைய சூறாவுல அல்லாஹ் சொல்லுவான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த், எப்ப தொழுகையை நீங்க முடிச்சிட்டீங்களோ உங்களுடைய ரிசுக்கை நீங்க என்ன செய்யுங்க, தேடி போங்க. அப்ப ஒரு பர்லுக்கு பின்னால ஒரு ஹலாலான ஒரு சம்பாத்தியத்தை, ஒரு ரிசுக்கை தேடுவதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப முறையில் சம்பாதிக்கிறதும் பர்லு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்டது. அப்ப ஹலால் ஹராம் விஷயத்துல நமக்கு தெளிவாக குர்ஆன் வந்து சொல்லி காட்டினார். மூணாவது விஷயம்னா பைனஹுமா முஷ்தபிஹாத்துன், எது நமக்கு சந்தேகத்திற்குரியதாக இருக்குதோ அதை நம்ம என்ன முடிவு செய்யணும்னா, ஃபுகஹாக்கள் மார்க்க சட்டக்கலை வல்லுநர்கள் சொல்லுவாங்க, எது ஹலால் ஹராம் என்ற விஷயத்திலே உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் அதை நீங்க ஹராம்னே முடிவு செய்யணுமா. இது எனக்கு ஹராம் தான் சந்தேகம் வந்துருச்சுங்கும் பொழுது அதை நீங்க ஹராம்னு தான் முடிவு செய்யணும் என்று நமக்கு சொல்லி காட்டுவாங்க. ஏனென்று சொன்னால் சஹாபாக்களுடைய வரலாறுகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது சிறு சிறு விஷயங்கள்ல சிறு சிறு பொருட்களின் மீது சந்தேகங்கள் ஏற்பட்டு அதை விட்டும் தவிர்த்து வாழ்ந்தார்கள் என்பதாக தானும் வாழ்ந்து தன்னுடைய பிள்ளைகளையும் அப்படித்தான் வளர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாறுகளை பார்க்க முடிகிறது. ஷத்தாத் இப்னு அவுஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபியினுடைய சகோதரி, அவங்க பேர் வந்து உம்மு அப்துல்லா. அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சிருக்கிறாங்க. நோன்பு திறப்பதற்காக வேண்டி ஆட்டு பாலை கறந்து கிண்ணத்துல கொடுத்து அனுப்புறாங்க. ஆட்டு பாலை கறந்து நோன்பு திறப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்புறாங்க. இதை பார்த்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க சொன்னா, இது வந்து எந்த ஆட்டிலிருந்து கறந்தது, ஹலாலானதா அல்லது ஹராமானதா அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ்வுக்கு சந்தேகம். மீண்டும் அந்த பெண்மணிட்டையே கொடுத்து அனுப்பிட்டாங்க. மீண்டும் அந்த பெண்மணிட்டே என்ன செஞ்சாங்க, கொடுத்து அனுப்பிட்டாங்க. மீண்டும் அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, யா ரசூலல்லாஹ், இது என்னுடைய சொந்த பணத்தில் வாங்கிய ஆட்டிலிருந்து கறந்த பால் தான் என்று சொன்ன உடனே அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ், அந்த பாலை, ஆட்டுப்பாலை வாங்கி குடித்து நோன்பை திறந்தார்கள் என்பதாக ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். அந்த பெண்மணி கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, ஏன் நான் கொடுத்த இந்த பாலை வந்து திருப்பி அனுப்பிட்டீங்க? எப்பொழுது சந்தேகம் வந்துருச்சோ அப்ப என்ன செஞ்சிடணும், அதை ஹராம்னு தான் முடிவு செய்யணும். ஒண்ணு. ரெண்டாவது, ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் கட்டளை வச்சிருக்கிறான். என்ன கட்டளை தெரியுமா? இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. யா அய்யுஹர் ருசுல், ரசூல்மார்களே, குலு மினத் தய்யிபாத், பரிசுத்தமானதை ஹலாலானதையே நீங்கள் சாப்பிடுங்கள், வஅமலு சாலிஹா, நல் அமல்கள் செய்யுங்கள், இன்னி பிமா தஅமலூன அலீம், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் செய்திருக்கின்றவற்றை மிகவும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்ற இந்த ஆயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அந்த பெண்மணியிட ஓதி காட்டினாங்க. அப்ப ரசூல்மார்கள் அந்த சந்தேகம் அப்படின்னு வந்துச்சுன்னு சொன்னா அதை விட்டு என்ன செஞ்சாங்க, அவர்கள் தவிர்த்து கொண்டிருந்தாங்க. அப்ப நாம என்ன செய்யணும், சில விஷயங்கள் நமக்கு சந்தேகம் வந்துச்சுன்னு சொன்னா அதை விட்டு நாம என்ன செய்யணும், தவிர்த்து இருக்கணும். அப்ப ஹராமான ஒரு பொருள் நம்முடைய வயிற்றுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதன் மூலமாக வளரக்கூடிய உடலினுள்ள அந்த ஒரு பகுதி அது நரகத்திற்கு உரித்தானதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வரலாறு, அவங்களுடைய சம்பவம் ரொம்ப பிரபலியமானது. அவங்கள்ட்ட அடிமையாக இருந்த ஒரு மனிதர் ஒரு உணவு துண்டை கொண்டு வந்து கொடுக்குறாரு. யார்கிட்ட? அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க. அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க கடுமையான பசி. அந்த பசியில என்ன செஞ்சாங்க, எங்கேருந்து வந்துச்சு, யாரை கொண்டு, எங்கேருந்து நீங்க கொண்டு வந்தீங்க, உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு, எதுவுமே கேட்கல, வாங்கி சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் சிறிது நேரத்துக்கு பிறகு என்ன செஞ்சாங்க, பசி ஆறுனதுக்கு பின்னால அந்த அடிமைகிட்ட கேட்டாங்க, இந்த பொருள் உனக்கு எங்கேருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, நான் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பதாக எனக்கு மந்திரிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு, நான் என்ன செய்ய ஜோசியம் பார்ப்பேன். அவரை பார்க்கும் பொழுது என்ன செஞ்சாங்க, எனக்கு இந்த பொருள் அன்பளிப்பாக கொடுத்தாங்க. அவனுக்கு ஜோசியம் பார்த்த அவனுக்கு சரியாயிடுச்சு, உடம்பு சரியாயிடுச்சு. உடனே எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்க, அதெல்லாம் கொண்டு நான் கொடுத்தேன் அப்படின்ட்டு உடனே அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, என்ன நீ வந்து நாசமாக்கிட்ட. உடனே என்ன செஞ்சாங்கன்னா அபூபக்கர் சித்திக் அவர்கள் தன்னுடைய விரல வாய்க்குள்ள விட்டு என்ன செஞ்சாங்கன்னா வாந்தி எடுத்தாங்க. கடைசி அந்த ஹதீசுகள்ல எழுதுறாங்க சம்பவத்துல, அவங்களுடைய குடலே வெளியே வந்து விழுகிற அளவுக்கு என்ன செஞ்சாங்கன்னா அபூபக்கர் சித்திக் வாந்தி எடுத்தாங்க என்பதாக வரலாறு நம்ம பார்க்க முடியும். அதே போல தானும் அந்த ஹலால் ஹராம் விஷயத்துல பேணி நடந்து சந்தேகத்திற்குரிய விஷயத்தை தவிர்த்திருப்பதை போன்று தன்னுடைய பிள்ளைகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதே போன்று வளர்த்திருக்கிறாங்க. அபூ துஜானா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்ன அப்படின்னா, ஃபஜ்ர் தொழுவாங்க, தஹஜ்ஜத்து, அப்புறம் ஃபஜ்ர் தொழுவாங்க, ஃபஜ்ருக்கு பின்னால தஸ்பீஹ்களை முடிப்பாங்க, பிறகு இஷ்ராக் தொழுவாங்க, பிறகுதான் என்ன செய்வாங்க, தன்னுடைய வீட்டுக்கு போவாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய வழமை, சஹாபாக்கள் அப்படிதான் செய்வாங்க. ஆனா இந்த சஹாபி அபூ துஜானா இவர் மட்டும் என்ன செய்வார் சொன்னா, ஃபஜ்ர் தொழுத உடனே வேக வேகமா வீட்டுக்கு ஓடிடுவார். ஃபஜ்ர் தொழுத உடனே வேகமா ஓடிடுவார். ஒரு நாள் ரசூல் என்ன செஞ்சாங்க சொன்னா, தொழுகிட்டு போகும் பொழுது ஆளை புடிச்சிட்டாங்க. தொழுது தொழுது ஓடிடுறீங்களா, எங்க போறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. அப்ப அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, என்னுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழ மரத்தினுடைய ஒரு கிளை என் வீட்டுக்குடைய முத்தத்துல என்ன செய்யும், அது தொங்கும். அதிலிருந்து பழங்கள் என்னுடைய வீட்டு முத்தத்துல விழும். காலை நேரத்துல பசங்க சீக்கிரமா என்ன செய்வாங்க, எழுந்திருச்சு அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டுருவாங்க என்பதற்காக வேண்டி நான் என்ன செய்வேன், ஃபஜ்ர் தொழுதுட்டு வேக வேகமா வீட்டுக்கு போய் அந்த பழத்தை எல்லாத்தையும் பொறுக்கி அந்த பக்கத்து வீட்டுக்காரருடைய அந்த தோட்டத்துல என்ன செய்வேன், எல்லா பழத்தையும் பொறுக்கி நான் அதுக்கு போட்டுருவேன். ஏன்னா பிள்ளைங்க நினைச்சிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏன்னா பக்கத்துல வீட்டுல இருக்கிறவங்க யார் தெரியுமா, முனாஃபிக்கு. முனாஃபிக்கு வீட்டினுடைய மரத்தினுடைய கிளை தன் வீட்டினுடைய முத்தத்துக்கு நேரம் வந்து என்ன செய்ய தொங்குது. இதை நம்மளால என்ன செய்வோம், அப்படி கொத்தோட கட் பண்ணி எடுத்துருவோம். இது நம்முடைய பழக்கம். கொத்தோட கட் பண்ணி எடுத்து என்ன செய்வாங்க, ஒளிச்சு வச்சிருவோம், ஏ தெரியாது அப்படின்றவோம். நம்ம அவங்கள்ட்ட தக்குவா இருந்துச்சு. நம்மகிட்ட தக்குவாங்கிறது இந்த ரமலான்ல மட்டும்தான். பெருநா முடிஞ்சிச்சுன்னா தக்குவாலாம் பறந்து போயிடும் நம்மகிட்ட. கண்ணியங்களை யோசிக்கணும். சஹாபாக்களுடைய வரலாறுகள், ஹயாத்து சஹாபா அப்படின்னே ஒரு கிதாபு இருக்கு. வெறும் சஹாபாக்களுடைய வரலாறு மட்டும் உள்ள ஒரு கிதாபு அது. அதை நம்ம வாசிச்சு பார்த்தோம்னு சொன்னா சஹாபாக்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நொடி பொழுதும் அல்லாஹ்விற்கு எப்படி பயந்து வாழ்ந்திருக்கிறாங்க, ஹலால் ஹராமுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு பேணிக்கையாக இருந்திருக்கிறாங்க என்பதை நாம் தெளிவாக பார்க்க முடியும்.
இதே போல ஹஜ்ரத், இது நீண்ட சம்பவம். அதற்கு பிறகு அபூ துஜானா அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் அந்த மரத்தையே சொந்தமாக்கி கொடுத்துட்டாங்க. முனாஃபிக், அதாவது முனாஃபிக்கிட்ட போய் ரசூலுல்லாஹ் பேசுனாங்க, ஒரு ஆள் அனுப்பிவிட்டு அந்த மரத்தை வரைக்கும் நீ கொடுத்துருப்பா அப்படின்ட்டு. அவன் முடியாது அந்த ஆரம்பத்துல. பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுக்கு பகரமா சொர்க்கத்துல ஒரு மரம் நான் உனக்கு தரேன் முடியாது, இல்ல 10 மரம் இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், வெறும் 10 மரம் தான் ஒரு தோட்டம், அதை உனக்கு தந்துடுறேன், இந்த மரத்தை நீ இவருக்கு கொடுத்துரு அப்படின்னு. சரி, அவன் யோசிச்சான். எப்படி யோசிச்சான் தெரியுமா? மரம் நம்ம வீட்டு தோட்டத்துல தான் இருக்கு, கிளை மட்டும் தான் எங்க இருக்கு, அவர் வீட்டத்துல இருக்கு. இப்ப நம்ம என்ன செஞ்சலாம், பழத்தை பறிச்சுக்கலாம் அப்படின்னு அவன் நினைச்சான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போட்டு எழுதி அந்த மரத்தை யாருக்கு ஒப்படைச்சாச்சு, அபூ துஜானா அவங்களுக்கு அந்த மரத்தை ஒப்படைச்சாச்சு. மறுநாள் காலையில பாக்குறான், அந்த மரம் யாருடைய கொள்ளையில இருக்கு, அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலாவுடைய கொள்ளையில அந்த மரம் வந்து நிக்குது. அவன் அந்த முனாஃபிக்கை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டான். இதுதாங்க ஹலால் ஹராமுடைய விஷயத்துல பேணிக்கையாக நாம் நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஒரு அற்புதத்தை என்ன செய்வான், நமக்கு வெளிப்படையாக நமக்கு காட்டுவோம். பக்கத்து வீட்டுல இருக்கிற மரம் தான் வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கு, எவ்வளவு பெரிய அதிசயம். அந்த முனாஃபிக்கே அப்படி ஆச்சரியப்பட்டு போயிட்டான். இதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவன் பாடம் நடத்திட்டு இருக்கும் பொழுது சொல்றாங்க மாணவர்கள்ட்ட, ஒருவர் என்ன செஞ்சாரு சொன்னா 10 திருகம் கொடுத்து ஒரு ஆடை வாங்கின, ஒரு ஜிப்பான்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, 10 திருகம் கொடுத்து ஒரு ஜிப்பாவை வாங்கின, அதுல ஒரு திருகம் மட்டும் ஹராமானது. அப்ப அந்த ஆடையை உடுத்தி கொண்டு அவர் எவ்வளவு இபாதத்துக்கள் செஞ்சாலும் அந்த இபாதத்துல ரூஹானியத்தை இருக்காதுன்னு தன்னுடைய மாணவர்களுக்கு என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு காலம் வரும், யஅதி அலன்னாசி ஸமானு, ஒரு காலம் வரும், லா யுபாலில் மர்உ, மனிதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அதை பொருட்படுத்தவே மாட்டாங்க. எதை, மா அகத மின்ஹு அமினல் ஹலாலி அமினல் ஹராமி, இது ஹலாலா ஹராமா எதுல வந்தா என்ன ஓடுது, அதாவது பொருட்படுத்தவே மாட்டாங்களாம். ஒரு காலம் வரும், இது ஹலாலா இது ஹராமா என்பதாக பொருட்படுத்த மாட்டாங்க. எதா இருந்தாலும் நான் போடு சாப்பிடுவோம், போடு கொண்டு போவோம், அப்படியே என்ன செய்வாங்க, அப்படியே வாழ்க்கையில அப்படியே ஓட்டிட்டு இருப்பாங்க. ஹலால் ஹராமோட பேச்சுக்கு இடமே இல்லை. இப்படி ஒரு காலம் வரும்னாங்க. அந்த காலத்தை தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப எந்த ஒரு விஷயத்துல சந்தேகம் நமக்கு வந்துருச்சோ அதை விட்டு நாம் என்ன செய்யணும், முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எது ஹலால் என்பதையும் எது ஹராம் என்பதையும் குர்ஆனிலே தெளிவாக நமக்கு சொல்லிவிட்டார். எந்த ஒரு விஷயம் நமக்கு சந்தேகமாக இருக்கிறதோ அதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த சந்தேகத்திற்குரிய பொருளை அது நமக்கு ஹலாலாக நாம் எண்ணக்கூடாது, அதை ஹராமாகத்தான் நாம் எண்ண வேண்டும். இந்த விஷயத்திலே நாம் பார்க்கும் பொழுது இப்பொழுது ரமலானுடைய நேரம் என்பதின் காரணத்தினால சஹருடைய உணவு இருக்கு.
இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாக்குறோம், வெளியூர் போறவங்களுக்காக வேண்டி நிறைய ஹோட்டல்கள் என்ன செய்யறாங்க, இலவசமாகவே எத்தனை பேர் வந்தாலும் இலவசமாகவே சஹர் உணவு டோக்கன் கையில கொடுத்துடுறாங்க. 2 மணி 3 மணி. இப்ப நேற்று கூட ஒரு இதுல வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது சென்னை போகக்கூடியவங்க இந்த சஹருடைய உணவை நீங்க பயன்படுத்திக்கங்க அப்படின்னு ஒரு இது போட்டிருந்தாங்க. எத்தனை பேர் வந்தாலும் என்ன ஒரு டோக்கன் கையில கொடுத்துருவாங்க, சஹர் சாப்பாடு இலவசமா. இன்னைக்கு சஹர் உணவை ஒரு வியாபாரமா இன்னைக்கு ஆக்கிட்டாங்க. சஹர் உணவையும் இஃப்தார் உணவையும் வியாபாரமாக இன்னைக்கு எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹருடைய உணவை யார் சாப்பிடுகிறாரோ அவருக்கு மலக்குமார்கள் துவா செய்யறாங்கன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு உணவை இன்னைக்கு வியாபாரமாக ஆக்கிட்டாங்க. அதே போல இஃப்தார், நோன்பு திறக்கக்கூடிய ஒரு பேரிச்சம்பழம் நோன்பு திறக்கக்கூடியவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஏதேனும் பொருளை கொடுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ஒரு சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலாம், ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கிற அளவுக்கு கொடுக்கறது எங்களுக்கு சக்தி இல்லை, எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு பேர்ச்சம்பழத்தினுடைய ஒரு கீற்றாவது கொடுங்கன்னா. ஒரு நோன்பாளிக்கு ஒரு முழு பேர்ச்சம்பழம் இல்லை, ஒரு பேர்ச்சம்பழத்தினுடைய ஒரு கீற்றாவது நீங்க கொடுத்து நீங்க என்ன செய்யுங்க, இந்த நோன்பாளிக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோன்பாளியுடைய நன்மையை போன்று நன்மை என்ன செய்ய உங்களுக்கு கொடுப்பான். அப்ப நன்மையை கொள்ளையடிக்கக்கூடிய இந்த மாதத்துல சஹருடைய உணவையும் இஃப்தாருடைய உணவையும் இன்னைக்கு வியாபாரமாக ஆக்கிட்டாங்கிறத நம்ம கேள்விப்படும் பொழுது மனசு ரொம்ப கவலைப்படுது, ரொம்ப வேதனை அடையுது. இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு வந்து வியாபார நோக்கம் தான் இன்னைக்கு பாக்குறாங்க. எல்லா விஷயத்தையும் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா எல்லாமே இன்னைக்கு வியாபாரமாக இன்னைக்கு ஆயிடுச்சு. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப சஹருடைய உணவு அப்படிங்கும் பொழுது அந்த சஹருடைய உணவுங்கிறது யாருக்குங்க? நோன்பாளிக்கு தான். நோன்பு வைக்கிறவங்க தான் யாரு? சஹர் உணவு சாப்பிடுவாங்க. நோன்பு வைக்காதவங்க அவங்க தஹஜ்ஜத் மட்டும் தொழுதுட்டு ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்துருவாங்க. அப்ப சஹருடைய உணவு அப்படிங்கிறது நோன்பாளிக்கு மட்டும் தயார் செய்யப்படக்கூடிய உணவு. நோன்பாளிகள் அல்லாதவர்கள் அதை உண்பார்களேயானால் அது அவளுக்கு ஹராம், அது அவளுக்கு அது ஆகமாக்கப்பட்டதில்லை. ஹலால் ஹராமுடைய விஷயத்துல நாம் பேணிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலால் ஹராமுடைய விஷயத்திலே பேணிக்கையாக இருந்து எது நமக்கு சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறதோ அதை விட்டும் நாம் தவிர்த்து வாழக்கூடிய உன்னத மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. இந்த ரமலானுடைய மாதத்திலே எல்லா விதமான பாவம் நமக்கு அல்லாஹ் மன்னித் தருவானாக. எல்லா விதமான பாவம் நமக்கு நன்மைகளாக மாற்றி தருவானாக. யார் யாரெல்லாம் உடல்நிலை சுகம் இல்லாமல் மருத்துவமனையிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் உடல் சுகத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அவர்களுடைய நோயை பரிபூர்ணமான ஷிஃபாவாக்கி தருவானாக. நம்முடைய வியாபாரத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்தருள்வானாக. நம்முடைய குடும்பத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்தருள்வானாக. நம்முடைய முஹல்லாக்கள் அல்லாஹ் பரக்கத் செய்தருள்வானாக. இன்னும் யார் யாருக்கெல்லாம் ஜோடிகள் அமையவில்லையோ அவர்களுக்கெல்லாம் சாலிஹான ஜோடிகளை அல்லாஹ் அமைத்து தந்தருள் புரிவானாக. இன்னும் யார் யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நாம் கேட்கக்கூடிய எல்லா விதமான துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் அருள் புரிவானாக.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.